Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து நம்ம அரிசி உளுந்து எதுவுமே இல்லாமல் ஒரு சூப்பரான bunthosai வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுவும் ரவையை வச்சு. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு 250 கிராம் இருக்கும். ரவை அளந்த அதே கப்லேயே ஒரு 1/4 கப் அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து புளிச்ச தயிராக இருக்கட்டும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதை வந்து நல்லா வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து இப்போ ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றினதுமே இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கலாம். இதை ஊறுற டைமில் இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் வெடிச்சதும் 2 பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக கருவேப்பிலையில், அடுத்ததாக 2 பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே மாவுல சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் இல்லை, ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினா போதும். வெங்காயம் பாருங்க, ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஃபைனலாக வந்து கொஞ்சமாக பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தாளிப்பு இதில் சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்துட்டு இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபைனலாக இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து சமையல் சோடா சேர்த்துக்கிறேன். சமையல் சோடா சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப வந்து திக்காகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ இந்த பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
தோசை ஊற்றுறதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனது இதுலேருந்து நம்ம மாவில் ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாம்.
இது வந்து பரப்பி விட வேண்டாம், அப்படியே இருக்கட்டும், நல்லா வேகட்டும். இது அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேக விடலாம். அப்போ தான் வந்து உள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நமக்கு வந்து தோசை மாவு இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி டக்குன்னு வந்து சூப்பராக ஒரு மாவு ரெடி பண்ணி தோசை சுட்டுக்கலாம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட வந்து தேங்காய் சட்னி வந்து சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.